படகலச்சாம் பரம்பரைன்னு தெரிஞ்சிருந்து அவன் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொன்னானாமே, என் ரத்தமே சுண்டி போச்சு, தோலே சுருங்கி போச்சு. அந்த ராக்காய் கிழவி அவனுக்கு சொத்தை மட்டும் கொடுக்கல, சொல்லி கொடுத்துருப்பான்.
இப்போ அழுது என்னம்மா பிரயோஜனம்? உன் விளையாட்டுத்தனம் இன்னைக்கு எங்க கொண்டு வந்து விட்டுருச்சுன்னு பாத்தியா?
அதுக்காக அவ்வளவு பேருக்கு மத்தியில என் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்லிட்டேனே சித்தி.
சொல்லிட்டா கட்டிடுவான் அவன், விட்டுருவான்? நானு நான் அப்பவே சொன்னேன், இந்த கோயில் மணியை லொட்டு லொட்டுன்னு தட்டாதீங்கடா, எவனாவது உள்ள பூந்துருவான்னு. கேட்டான் அந்த வீரனூர் சங்கையா, சம்பிரதாயம் கம்பிரதாயம் சொல்லி மணியை போய் தட்டி இப்ப வில்லங்கத்தை விலைக்கு வாங்கிட்டான். ஆமா, எங்க அந்த சவட்டுக்காரன் தென்னை மரம் கூடி என்ன விற்கிறவனு?
தங்கையா அண்ணன் வீட்டுக்கு போயிருக்காங்க.
வில்லங்கமே அவனால தான். அவங்க எதுக்கு இவனுக்கு போறானுங்க? மறுபடியும் அவன் கோவில் மணி ஆட்ட சொல்ல போறான். விவகாரம் தான். முதல்ல அந்த மணியை அத்தறிங்கடா, அப்பதான் இந்த ஊர் உருப்படும் சொல்றேன். எவனாவது கேட்கிறானுங்களா?
அத்தனை பேருக்கு முன்னால நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொன்ன அவனை அங்கே வெட்டி போட்டு வந்திருக்கவனா எங்களை கூட்டி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கே.
அந்த ராக்காய் கலவி கொடுக்குற தைரியத்துல தான் அவன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். இதை எப்படியே விட்டா நாம அப்புறம் எப்படி மச்சான் வெளியில தலை காட்டுறது? ஜெயிலுக்கே போனாலும் சரி, கிளவி அவனையும் வெட்டிட்டு தான் மறுவேலை பார்ப்பேன்.
அட இருங்கப்பா, ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு கோர்ட்டு ஜெயில்னு போய் மிச்சம் மீதி இருக்கிற குடும்பமானத்தை சந்தி சிரிக்க வைக்கலான்னு பாக்குறீங்க.
அப்ப அவன் என்ன சொன்னாலும் எங்களை கேனா பையன் மாதிரி கேட்டுட்டு இருக்க சொல்றியா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். அவன் உன்னை வாத்தியான்னு சொன்னப்ப நீ ஏன் சும்மா இருந்த? அப்ப நீ தான் அவனுக்கு கம்பு சண்டையை கத்து கொடுத்து பொண்ணையும் கேள்றான்னு சொல்லியிருக்கிற.
நிறுத்துடா. ஏண்டா இப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசுற? நம்ம வீட்டு பொண்ணு மேல குத்தத்தை வச்சுக்கிட்டு இப்படி குத்துதே கொடைதேன்னு குதிக்கிறியே. உங்களுக்கு மட்டும் தான் அவன் மேல பாசம் இருக்கா? எங்களுக்கு இல்லையா? அன்னைக்கு கோவில்ல முத்துக்கால கைய பிடிச்சு இழுத்தான்னு வாய் கூசாம பூஞ்சால போய் சொன்னாளே, அது தெரிஞ்சும் இந்த வீட்டு குடும்பத்தோட மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை மறைச்சாரே, தெரியுமாடா உங்களுக்கு?
அதுக்காக அவன் சொல்றது சரிங்கிறியா? அப்ப அவன் நாளைக்கு நம்ம பொண்ணுங்கள தாலி கட்டிட்டு போவான், பாத்துட்டு சும்மா இருக்க சொல்ற.
அப்படியெல்லாம் நடக்க நான் விட்டுருவனே? உங்களுக்கு ஒரு அவமானம்னா அது எனக்கு தான்டா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் சொன்ன தப்பு, நான் மன்னிப்பு கேட்கணும், இல்ல அவன் இந்த ஊரை விட்டு போகணும். இதெல்லாம் உங்களால முடியும்னா சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவனை நாங்க பாத்துக்கிறோம்.
இருப்ப, நானே போயிட்டு வரேன்.
இந்தாப்பா.
என்னது?
எல்லா சொத்தையும் உன் பேருக்கு மாத்தின உயில். இதுல தாய் பத்திரமும் இருக்கு, வாங்கிக்க.
அத்தா.
ஆமா ராசா, இந்த ராக்காயி ஒப்புக்காகவோ ஊர் மெச்சறதுக்காகவோ உன்னை புள்ளேன்னு சொல்லல, வாங்கிக்கப்பா.
வாங்கிக்கப்பா.
அதான் இல்ல, எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த என்ன இந்த ஊர் முன்னாடி, அதுவும் உன் சாதி சனத்து முன்னாடி உன் பிள்ளைன்னு சொன்னியே, அது ஒன்னே போதும். எனக்கு இந்த சொத்து பத்தெல்லாம் வேணாம், எனக்கு நீ தான் வேணும்.
நான் தான் எப்பவும் உன் கூடவே இருக்கிறேனே ராசா. நீ மட்டும் என்னை விட்டு எங்கேயும் போயிடாத. வாங்கிக்க, வாங்கிக்கப்பா.
உன்னை விட்டு நான் எங்க ஆத்தா போறேன்? அடுத்த ஜென்மத்திலேயாவது உன் வயித்துல நான் பிள்ளைய பிறக்கணும்.
என் புருஷன் செத்து போன அன்னைக்கு கொதிச்சு போன இந்த மனசு நீ புள்ளேன்னு ஆனதுக்கு அப்புறம் தான்ப்பா குளிர்ந்திருக்கு. இந்த மாலை அவரு எனக்கு போட்டது, இதை நான் உனக்கு போடுறேன். நல்லா இருப்பா, நல்லா இரு.
முத்துக்கால, முத்துக்கால, முத்துக்கால.
ஐயா நீங்க இங்க வாங்க, உள்ள உட்காருங்க.
நான் ஒண்ணும் உன் வீட்டுக்கு விருந்துக்கு வரல. என்ன தைரியம் இருந்தா என் மருமக பூஞ்சோல கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்லியிருப்பேன். உன்னால முடியுமாடா? ஒழுங்கா மரியாதையா ஊர் ஜனங்க மத்தியில மன்னிப்பு கேளு, இல்ல இந்த ஊரை விட்டு போயிடு.
போதும், நிறுத்துங்க. எதுக்காக என் புள்ள ஊரை விட்டு போகணும்? எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்?
ராக்காயே, என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுற? அன்னைக்கு இந்த ஊர் ஜனங்க முன்னாடி இவன் சொன்ன வார்த்தைக்கு நேரம் வெட்டுக்குத்துல நடந்திருக்கும்.
ஆஹா, இன்னைக்கு வந்து இந்த முத்துக்கால ஊருக்கு முன்னாடி எங்களை எல்லாம் இப்படி பேசிட்டான், எங்க மானம் போச்சுன்னு குதிக்கிறீங்களே. அன்னைக்கு இதே முத்துக்கால கையை பிடிச்சு இழுத்தான் அந்த பூஞ்சோலை சொன்னதை நம்பி பஞ்சாயத்து பண்ணீங்களே, அன்னைக்கு எங்க போச்சு?
எங்க வீட்டு பொண்ணு கழுத்துல இவன் தாலி கட்டுறேன்னு சொன்னது நியாயங்கிறிய?
ஏன் ஏன் சொல்லப்படாது? உங்களை எல்லாம் விட என் புள்ள எந்த வகையில குறைஞ்சு போயிட்டாங்கிறேன்.
ராக்காயே, நீ இவனுக்கு சொத்தை கொடுத்திருக்கலாம், இவனை தத்து எடுத்திருக்கலாம். பொய்யையும் புரோட்டையும் சொல்லிட்டு இருக்க இந்த பயலுக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்?
அப்படி என்ன என் பெருசா போய் சொல்லிட்டான்?
அதான் நான் சிலம்பம் கத்து கொடுக்காம என்ன இவன் வாத்தியார சொன்னதுனால என் குடும்பமே ரெண்டு பட்டு போய் கிடக்கு. இப்பவாவது உண்மையை சொல்லு. இந்த பாரு, நானும் அவனுக்கு சிலம்பம் கத்து கொடுத்தேன். ஆத்தா ஆத்தான்னு சொல்றியே, இந்த ஆத்தா மேல சத்தியம் பண்ணி சொல்லு, நான் உனக்கு கத்து கொடுத்தேனா?
நான் எப்பவும் பொய் சொல்லலைங்க, இப்பவும் சொல்றேன், ஆத்தா சத்தியமா சொல்றேன். எனக்கு சிலம்பு கத்து கொடுத்த வாத்தியார் நீங்க தான்.
டேய் ஒண்ணு
இன்னைக்கு நீங்க இப்படி துடிக்கிறீங்களே, அன்னைக்கு எனக்கு எப்படி இருந்திருக்கும்? உங்க வீடு தேடி வந்து கேட்டேன், எனக்கு சிலம்பு கத்து கொடுங்கன்னு கெஞ்சி கேட்டேன். சரி, அன்னைக்கு எனக்கு வசதி பத்தாம இருந்திருக்கலாம், உங்ககிட்ட நான் முறை தவறி கூட நடந்திருக்கலாம். ஆனா நீங்க எல்லாம் தெரிஞ்ச பெரியவர், முறையாவ நடந்துகிட்டீங்க. அன்னைக்கு எனக்குள்ள ஏற்பட்ட வைராகியம் தான் இன்னைக்கு இந்த ஊர் மத்தியில நீங்க பார்த்தது. இப்பவும் சொல்றேன், நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, இந்த ஊர் நம்புதோ இல்லையோ, எனக்கு சிலம்பம் கத்து கொடுத்த வாத்தியார் நீங்க தான்.
கம்பு கத்துக்கிறதுனா என்ன மாடு மேய்க்கிறது நினைச்சியா? கம்பு கத்துக்கிறதுனா என்ன மாடு மேய்க்கிறது நினைச்சியா?
ஐயா, நீங்க தான் என் வாத்தியாருன்னு நான் சொன்னதை இப்போ அதை நம்புறீங்களா?
நிச்சயமா நம்புறேன்ப்பா. மகாபாரதத்துல துரோணர் ஏகலைவனுக்கு வித்த கத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா அவன் அவரையே குருவா நினைச்சு கத்துக்கிட்டான். அதை நான் கதையில தான் படிச்சிருக்கேன். ஆனா இப்போ நேர்லயே பாக்குறப்பா. முத்து, அன்னைக்கு நீ என்கிட்ட கத்துக்கிறதுக்காக வந்த, ஆனா இன்னைக்கு நான் உன்கிட்ட நிறைய கத்துக்கிட்டப்பா.
ஐயா, ஐயா, காணிக்கை கொடுக்காத எந்த வித்தையும் பலிக்காதுன்னுவாங்க. நான் ஏதாவது செய்யணும்.
என்ன வீரனூராரே, இப்ப என்ன சொல்றீங்க என் பிள்ளைய பத்தி?
ராக்காயி, நான் நினைச்சிட்டு வந்ததே வேற, இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டதே வேற. முத்து, என்கிட்ட வித்த கத்துக்கிட்டவங்களாம் என்ன கூப்பிட்டு தான் விருந்து வச்சிருக்காங்க. இப்ப நான் உன்னை கூப்பிட்டு விருந்து வைக்கணும்னு நினைக்கிறேன். வருவியா? வரணும். நான் வரேன்.
வருவா, போயிட்டு வாங்க.
கனகா, கோயில் போயிட்டு வரேன். பாவம், அவர் என்ன சேர்ந்து வருத்தமா இருக்கு.
ஏன் அவருக்கு என்ன குறைச்சல்? சொத்து பத்தோட சுகமா தான் இருக்காரு.
இருந்து என்ன முடியும்? வாங்க கூடாது, வாங்கிட்டாரே. பிளேக்கு
அப்படி ஒரு சொத்து வாங்கின விஷயத்த பாவி மனுஷன் கிட்ட சொல்லவே இல்லையே. வரட்டும், அதுல பாதி எழுதி வாங்காம சும்மா விட மாட்டேனே.
இங்க வருமா, அது சொத்து இல்லம்மா, கொடிய வியாதி. பிளேக் வந்தவங்க மூச்சு பட்டாலே ஆளே குளோஸ் தான்.
ஐயோ.
என்னது புதுசா பாக்குற மாதிரி பாக்குற?
மாமா, மயிலக்கால மாதிரி இருந்த உங்க உடம்பு இப்படி ஆயிடுச்சே.
அதுக்குதான் உடம்ப தேத்தருக்கு பாத்தியா பச்சை காய்கறி ஐட்டமா போட்டு தாக்கிட்டு இருக்கிறேன்.
இத சாப்பிட்டா அந்த பிளேக் போயிடுமா?
என்னது பிளேக்கா?
ஆ, உயிரை கொல்ற அந்த வியாதி உங்களுக்கு இருக்காமே.
எவன் சொன்னது?
இங்கதான் வாங்க, இவர்தான்.
யார் நீங்க?
Health officer,
அதாவது சுகாதார அதிகாரி. உங்களுக்கு பிளேக் இருக்குதா? இவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, அதான் கூட்டி போய் வந்திருக்காங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிட்டதுனால சீக்கிரமா குணப்படுத்திடலாம்.
சார் பிளேக் எல்லாம் எனக்கு கிடையாது, இது யாரோ கிளப்பி விட்ட பொருள்.
பட்டியக்காரர ஆபீசர் கூப்பிட்டா நோயாளி ஒத்துழைக்கணும்.
கரெக்ட். பொதுவா பிளேக்கோ எய்ட்ஸோ இருந்தா உடனடியா சுகாதார நிலையத்துக்கு தெரியப்படுத்தணும், இல்லைன்னா சட்டப்படி குற்றம்.
டேய், நீ எதுக்கு வாயை கட்டுற?
ஒரு பாதுகாப்பு தான்.
வாங்க சார்.
வரல என்ன?
எப்படிங்க? வாயா என்ன
நான் பட்டையக்காரன்.
எனக்கு என்னையா அங்க வந்து
போடுங்க, ரெண்டு போடு,
கணக்கு எடுத்துட்டு
பேசிக்கியா? வாயா.
ஐயோ அம்மா,
போறாங்கடியே.
தப்பிச்சிருவாரு, விட்டுறாதீங்க.
ஏங்கிட்டயா? முடியாது, நடக்காது. ஏறியா வண்டியில,
ஐயோ என்னங்க, அவரை விட்டுடுங்க, என்ன விட்டு போறீங்களே.
ஏறியா வண்டியா.
வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. மாரியம்மன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வா.
ஆமா, எனக்கு அது ஒண்ணுதான் குறைச்சல். நீங்களே போங்க.
உன் கையால விளக்கு போட்டாதாம்மா விசேஷம். உங்க சித்தப்பா குணம் தெரிஞ்சோ என்ன போ சொல்றியே, நீயே போயிட்டு வாமா.
தாலி கட்டின புருஷனை நினைச்சு நீங்க பயப்படுறீங்க. என் கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொன்னானே, அவனை நினைச்சு நான் பயப்படுறேன்.
அதுக்காக தான் உங்க சித்தப்பா ரெண்டு பேரும் உனக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்காக விருதுநகர் போயிருக்காங்க. போன காரியம் நல்லபடியா முடியணும்னு மாரியாத்தாளுக்கு நேர்ந்துக்கிட்டேன். போயிட்டு வாமா. கிளம்பு வா.
வேண்டாம், என்ன ஒண்ணு செஞ்சிடாத, என்ன ஒண்ணு செஞ்சிடாத. நான் செஞ்சதெல்லாம் தப்புதான், என்ன ஒண்ணு செஞ்சிடாத.
அன்னைக்கு கோவில்ல உன் கையை பிடிச்சி இழுத்ததா பொய் சொல்லி ஊரை கூட்டி என்னை அவமானப்படுத்தினல, இப்ப நான் நினைச்சேன்னா உன்னை என்ன வேணா செய்ய முடியும். கேட்கறதுக்கு நாதி கிடையாது. செய்ய முடியுமா முடியாதா? உன் கழுத்துல தாலி கட்டுறதா ஊரறிய சொல்லியிருக்கேன்ல, இப்ப நான் சொல்றேன், அது உன் சம்மதம் இல்லாம நடக்காது. உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? உங்க மாமா என்ன விருந்து கூப்பிட்டுருக்கார். இப்ப நான் அவர் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.